காலைதோறும் புதியவை. பாவிகளை தேடுகிறேன். நவம்பர் 9. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி, கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். 2பேதுரு 3:9. டேவிட் கேரிக் என்ற நாடக நடிகர் ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கு சென்றார். அங்கே சுவிசேஷத்தை கொடுத்த போதகர் கண்ணீரோடு உருக்கமாக பேசிக் கொண்டிருந்தார். திடீரென்று வயது சென்ற ஒரு பெண்மணி கூட்டத்திலிருந்து எழுந்து, ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் அவர்களே, இன்று நீங்கள் 5 வித்தியாசமான இடங்களில் பேசுவதை நான் கேட்டேன். எல்லா இடங்களிலும் கண்ணீரோடு பாவிகளை அழைக்கிறீர்களே, ஏன் என்றார்கள். ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் என்ற உலக புகழ்பெற்ற போதகர், நான் இயேசுவுக்காக பாவிகளை தேடுகிறேன், ஒருவரும் அழிந்து போகக்கூடாதென்று வாஞ்சையால் கண்ணீர் வருகிறது என்றார். டேவிட் கேரிக் என்ற புகழ்பெற்ற நடிகர் அன்றே தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுத்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். இந்த தொழுவத்தில் உள்ளவை அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். யோவான் 10:11-16 வரை. நம்முடைய இரட்சகருக்கு வேதத்தில் நல்ல மேய்ப்பன் என்ற பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. மேய்ப்பனின் குணம் தன் ஆடுகளை தேடி பத்திரமாக பாதுகாப்பதாகும். ஒரு ஆடு மந்தையிலிருந்து காணாமல் போனாலும் அதை கண்டுபிடிக்கும் அளவும் தேடும் குணம்தான் நல்ல மேய்ப்பனின் குணம். நம்முடைய இரட்சகரை நாம் தேடி போக வேண்டியதில்லை, அவர் தேடி வருகிறார். வேத வசனங்களின் மூலமாக, பாடல்கள் மூலமாக, தேவ ஊழியர்கள் மூலமாக தேடும் வேலை எப்போதும் நடந்து கொண்டே இருக்கிறது. தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். யோவான் 3:15. தேவன் தன்னுடைய மகா பெரிய கிருபையினால் அற்புதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? நீங்களும் இயேசுவுக்காக தொலைந்து போன ஆடுகளை தேடுங்கள். உங்கள் பலன் பரலோகத்திலே மிகுதியாய் இருக்கும். ஜெபம். பிதாவே, உம்முடைய கிருபையை பெற்றுக்கொள்ள எங்களை தகுதியுடையவர்களாய் மாற்றும். ஆமேன்.